Hello everyone, this is Anitha Sakthi. இது திருத்தி எழுதப்பட்ட விதி, எபிசோட் நம்பர் 6. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். அப்படின்னா நான் போகிறேன். என்னங்க ஹேண்ட்ஸமான டாக்டர், இங்கெல்லாம் நீங்கள் வைத்தியம் பார்க்க மட்டும்தான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக என்ன பார்க்க வந்திருக்கீங்க? காரணமாக தான். ஒன்றும் இல்லை, சும்மா தான். உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஒயின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை குடிச்சிங்கன்னா சொர்க்கத்துக்கே போயிடுவீங்க. சேர்ஸ். சீக்கிரம்டா, எழவு எடுத்தவங்களே யாராச்சும் பார்த்து தொலைச்சா பெரிய பிரச்சனை ஆகிடும். சீக்கிரம் எடுத்துகிட்டு போங்க. மத மதன்னு இருக்காதீங்க. சோறு வாங்கி கொடுத்தது தப்பா போச்சு. சீக்கிரம் வேலை செய்யுங்கடா. போன யாரு யார் அங்கே இருக்கிறது? பதில் சொல்லுங்க. ஏய், அங்கே யார் இருக்கிறதுன்னு போய் பாரு. பாஸ் போடாங்கிறேன், எனக்கு பயமாக இருக்கு. இப்போ நீ போல உன்னை நசிக்கிருவேன். போ. இதுக்கப்புறம் பொறுத்து பிரயோஜனமே இல்லை. நம்மளோட ஆக்ஷனை காட்டிட வேண்டிதான். முதலாளி, எலி எலி முதலாளி. அது எனக்கு அலர்ஜிடா, அதான் அப்படியே நிறுத்து. இதுதான் இங்கே ஓடுச்சா? சரி சரி, போய் வேலையை பாரு. இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதா இருக்கே. வாடா. எலி வந்து இவனை காப்பாற்றி விட்டுருச்சு. பகலில் ஒரு வேலையும் நைட்டில் ஒரு வேலையுமா பார்த்துட்ருக்கீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன். மச்சான், என்னடா கொடுத்த? இவ பொம்மை மாதிரி ஆயிட்டான். செம்ம மட்டை. நீ உண்மையாலுமே திறமைசாலி தான். எனக்கு தெரிஞ்ச கதை தான். டேய், உண்மையாலுமே இந்த சிட்டியில் ஃப்யூச்சர் டாக்டர்டா நீயே. உங்கள் அப்பா தான் உன் வளர்ச்சியை தடுக்கிறான். முதல்ல எனக்கு ஹெல்ப் பண்ணுற வழியை பார். கிடச்சிருச்சு. இவளுக்கு லேண்ட் தான் அந்த லெட்டர் எழுதியிருக்கா. அப்படின்னா இது அவளோட வேலை தான். எவிடன்ஸ் கிடச்சிருச்சு. மச்சான், அந்த லேண்ட் இவ்வளோ கொடுமைக்காரியாடா, இது தெரியாமல் போச்சு. யார் யார் மேலே பழிய போட்டுட்டோம். <laughs> இந்த கதை ரொம்ப காமெடியாக இருக்குது. உள்ளதாக இருக்கிறாங்க லேடி, போங்க. ஐயோ, அவன் தான் வரான் போலையே. நம்ம சோகமாக இருக்க மாதிரி நடிக்கணும். நான் ஆல்ரெடி தூங்கிட்டேன், என்னை எழுப்பாத ப்ளீஸ். முதல்ல எழுந்திரி. நான் தான் தூங்கிட்டேன். லுக்கிங், இந்த நேரத்தில் நீயா? நான் உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஆ சரி வா, அங்கே சீக்கிரம் போகலாம். ஐயோ, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ராத்திரியில் எங்கே போகிறீங்க தூங்காமல்? அது நீ பெட்டில் தானே இருக்கணும். மூன் பார்க்குறதுக்காக வெளியில் வந்தோம். அப்படியா? ஆமாம், எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. நாங்கள் உங்களை அப்புறமேட் பண்ணுறோம். நில்லு, நீயும் நில்லு. ஐயோ, வசமாக மாட்டிக்கிட்டோம். முதல்ல கையிடுறா. அவன் விட்டுட்டான், இவன் விட மாட்டானே. உண்மையை சொல்லு, உன்னோட பாக்கெட்டில் என்ன வச்சுருக்க? அது சொல்லு. ஓ, ஒன்றும் இல்லை. சரி, நான் சொல்லிடுறேன். நாங்கள் ப்ராத்தல் ஹவுஸ்க்கு தான் கிளம்புறோம். உண்மையை பற்றின லீட் கிடச்சிருக்கு. ஆ லுக்கிங், என்ன பேசிகிட்டு இருக்க? என்ன சொல்ல வேணான்னுட்டு நீயே இப்போ சொல்கிற? ஆகணும். ஓப்பன் பண்ணுங்க, கதவு ஓப்பன் பண்ணுங்க, சீக்கிரம். அச்சோ, இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ கூட்டம் வந்திருக்கீங்களே. இன்னைக்கு கடை லீவுங்க, நாளைக்கு வரீங்களா?
இந்தாம்மா, உன் கடையில் முன்னும் நாங்கள் க்ரீம் வாங்கி பூசிக்க வரல. நீ கொடுத்த க்ரீமால எங்கள் மூஞ்செல்லாம் தீஞ்சு போன பண்ணு மாதிரி ஆயிடுச்சு. மறுவாதியாக காசு திருப்பி கொடுக்குறியா, இல்லை எல்லாரும் சேர்ந்து உன் கடையை கொளுத்தி விடுவோம். அப்படித்தான். இங்கே பாரு, நீ கொடுத்த க்ரீமால எங்கள் மூஞ்சி எப்படி ஆயிருக்குன்னு. மரியாதையா இதுக்கு நீ தான் பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்ல போற? இந்த பொம்பளை அடிச்சு நொறுக்குங்க. எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். அது வேற கடையில் இருக்கும், போங்கடி. என்ன நடக்குது லேன்? எனக்கும் ஒன்றும் புரியல. எல்லாருக்கும் அலர்ஜி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுறாங்க. எப்படி நடந்திருக்கும்? ஆ, இதை கொடுத்தது லேண்ட் தானே? இதுதான் ஒரிஜினல் ரெசிபி. இது கண்டிப்பாக லூக்கிங்கோட வேலையாக தான் இருக்கணும். அவள் வழியை வந்து ரெசிபி கொடுக்கும் போதே நான் சந்தேகப்பட்டேன். இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டா. இப்போ என்ன பண்ணுறது? நாங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்திருக்கோம், கதவை திறங்க. ஐயோ, இப்போ திறக்க போகிறீங்களா? உடச்சிட்டு உள்ள வரட்டா? எங்கே போகிற? நமக்கு வேறு வழியே இல்லை. முதல்ல பிராத்தல் வீட்டுக்கு போய் இருக்கிற எவிடன்ஸ் மொத்தத்தையும் அழிச்சிரு. சீக்கிரம் போ. நீ எல்லாத்தையும் பண்ணுவ, இதுக்கு மட்டும் நான் தேவைப்படுறேன்னா? நீயாச்சு உன்னோட பிரச்சனையாச்சு, நீயே பார்த்துக்க. நீ தானே ஆரம்பிச்ச, நீயே முடிச்சு வச்சுக்க. தேவையானதை மட்டும் நான் சுற்றிக்கிட்டு போகிறேன். ஆ பாஸ், பாதி மூட்டை ஆல்ரெடி வெளில போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பாஸ், வேலை முடிஞ்சிரும். சரி சரி, பேசாத, சீக்கிரம் வேலையை பார்ப்போ. இவளுங்க சண்டை போட்டுக்கிறதுனால நமக்கு தான் லாபம். இவ்வளோ எவிடன்ஸும் விட்டு போயிருக்காளே, இது மொத்தத்தையும் நான் அழிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ டைம் தேவைப்படும்? இதில் வேற பணத்தை கொஞ்சமாச்சும் சுருட்டணும். என்ன பண்ணலாம்? நாங்கள் பண்ணுறோம்டா இரு. ஏய், எவன்டா அது? நாங்கள் தான். இவ்வளோ வேலை பார்க்குறிய நீ? ரெசிபி கிடச்சிருச்சு. என்ன இவன் கிடச்சிருச்சுன்னு போகிறான். ஆ சரி மாப்பிள்ள, கிளம்பிட்டா. டே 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 டேய் ஜியான் இருடா, நானும் வந்துடுறேன். ஆ பாஸ், நான் உங்கள்கிட்ட ரிப்போர்ட் பண்ண வந்திருக்கேன். ஆல்ரெடி போன மூட்டையை தவிர்த்து இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஏதாச்சும் வேறு ஏதாவது சொல்லணுமா என்ன? டேய், என்ன சொல்ல போகிறாரு? ஓ ஓ, வாயில் இருக்கிறத எடுக்கவா? ஆ அப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. சூப்பராக கத்துறீங்க மாஸ்டர், இந்தாங்க வச்சுக்கோங்க. அடடே, இந்த கதை நல்லா இருக்கே. இப்படி டீ குடிச்சிட்டே இதெல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏய் பிங், ஆ ஏய் பிங், ஆ இது பார், இதில் உனக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? ஆ தெரியுதே. இது லூக்கிங் லேன் கிட்ட கொடுத்த ஃபேக் ரெசிபி. அப்படின்னா இது எல்லாமே உங்கள் ரெண்டு பேரோட வேலை. லேனை மாட்டி வரத்துக்காக ரெண்டு பேரும் இந்த வேலையை பார்த்துருக்கீங்க. இது ஃபேக் ரெசிபின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அளவுகள் வச்சு தானே கண்டுபிடிக்க முடியும். அப்படின்னா சீக்கிரமாக வெள்ளையாகணும்னு இதில் எக்ஸ்ட்ரா பொருளெல்லாம் சேர்த்துருக்கீங்க தானே? குறிப்பிட்ட அளவுக்கு மீறி போட்டால் ஃபேஸில் போட்டால் என்ன ஆகும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் இப்படி செஞ்ச? எனக்கு தெரியாது. ஆனால் என்ன? ஆனா நீ இந்த மாதிரி நடந்துப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ எப்படி இவ்வளோ தீய குணத்தோடு இருக்கணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு தீய குணமா? இல்லை இல்லை, நீ என்ன தப்பாக புரிஞ்சிட்ருக்கிற. நான் வேணும்னு செய்யல. என்னோட கடை மூடினதே அவளால் தான். அதை திருப்பி திறக்கணும்னா அவளை முதல்ல வெளியில் கொண்டு வரணுன்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்த பண்ணேன். இது என் கசின் கூட தெரியும். உன் கசினுக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கியா? அவன் கொடுத்த ஐடியாவா இதெல்லாம்? அப்படின்னா நீ வெளியாள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இதில் எக்ஸ்ட்ரா பொருட்கள் ஆட் பண்ணியிருக்க. அவர் ஒன்றும் வெளியாள் இல்லை, அவர் என்னோட கசின். அவன் உன்னோட கசின்னா அப்போ எனக்கு என்ன மதிப்பு? நீ ஏன் இவ்வளோ ரியாக்ட் ஆகுற? நம்ம ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஆ, ஃப்ரெண்ட்ஸா? அப்போ என்னை விட உனக்கு அவன் தான் முக்கியமா? நான் அப்படி சொல்ல வரல. நீ ஏன் இது இவ்வளோ பெருசாக எடுத்துக்கிற? நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வெறும் கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே. இதுக்கப்புறம் நீ எதுவும் சொல்ல தேவையில்ல. நான் தான் ஓவராக இமேஜின் பண்ணிட்டேன் போல. இதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணும்னாலும் அவன்கிட்டே போ, என்கிட்ட வராத. ஏ, என்ன இவன் இப்போ எதுக்கு இப்படி கோச்சிட்டு போகிறான்? நான் என்ன பெருசாக சொல்லிட்டேன்? என்ன பாஸ் மூட் அவுட்டாக போகிறாரு? நீங்கள் ஹெர்பல் டீ குடிக்கிற டைம் வந்துருச்சு, குடிங்க. ஐயா, இது என்ன மற்ற நாளை விட ரொம்ப கசப்பாக இருக்குது. ஏன்னா என்னோட பாஸோட மனசு இன்னைக்கு கசந்து போயிருக்கு. ஆ, என்ன சொல்கிற? நாங்கள் பிரைட்டான மூனை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். ஆனால் அந்த மூன் தான் ஷீல்டு போட்டு தடுத்திருந்தா எப்படி பார்க்க முடியும்? அது கையில் தான் இருக்குது. எனக்கு ஒன்றும் புரியல. புரியாமல் இருக்கிறதே நல்லது. டேய், என்னை வெளியில் விடுங்கடா, இல்லைன்னா நடக்கிறதே வேற. முதல்ல என்னை வெளில விடுங்க. ஏய், இப்போ எதுக்கு கத்திட்டு இருக்க? ஆ, நான் யார் தெரியுமா? என் கசின் கவர்மெண்ட்ல தான் ஒர்க் பண்ணுறாரு. எங்கள் அப்பா பெரிய ஆள். ஆமாம், எங்கள் அப்பா கூட ராஜாவாக இருக்காரு. இப்போ என்ன அதுக்கு? மூடிட்டே இரு, நீ இருக்கிறது ஜெயிலு. இங்கே எல்லாரும் சமந்தான், பெரியவன் சின்னவன்லாம் வித்தியாசம் கிடையாது. நீ குடுறா மச்சான். சேஸ். முதல்ல வா லுக்கிங் வா. ஹே, இங்கே தான் இருக்கீங்களா? லுக்கிங் எங்க? என்னை பார்க்க வைக்கப்பட்டுட்டு நிற்கிறாளா? சரி, அவள் என்கிட்ட பேசக்கூட வேண்டாம். நான் வேணா இங்கேருந்து போயிடுறேன். ஏ, ஒரு நிமிஷம் நில்லு. நடந்ததுக்கெல்லாம் சாரி. ஆ, இப்போ என்ன சொன்ன? எனக்கு நிச்சயமாக தெரியும் நீ I love யூன்னு சொல்லிடுவேன்னு. அடங்கொய்யால, இப்போ நான் அப்படி தூக்கி சுருக்கு போட்டுருவோம் கழுத்தில். லவ் you சொன்னேன். ஏஹே, எனக்கு புரிஞ்சிச்சு, நீ சாரி சொன்ன. மூஞ்ச பாரு, அறிஞ்ச மாதிரி ஆச்சு பாரு மூஞ்சி. சிரிக்கிறியா? நல்லா சிரி. ஆமாம், உன் ஃப்ரெண்ட் எங்க? 2-3 நாளாக கடைக்கே வர காணோம். ஏன்? அவன் எங்கே போனால் எனக்கு என்ன? அதை பற்றி எனக்கு இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன். ஏன் பேச மாட்டேன்? உனக்காக எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண நாயா பேயா சுற்றுனா உன் கசினை வச்சு நீ வேலையை முடிச்சுக்கிட்ட. நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டு கலவாணி இல்லை? எனக்கு எப்படி தெரியும் அவன் எனக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கிறான்னுட்டு? நீயும் அவனும் பிடிவாதத்தில் நம்பர் 1ஆக இருக்கிறீங்க. ஏன் லூக்கிங்க பாரு, எப்படி மாமா கிட்ட டக்குன்னு சாரி சொன்னான்னுட்டு. என்னம்மா சொல்கிற? அப்புறம் நம்ம ஒன்றா தானே இருக்க போகிறோம் டார்லிங். முதல்ல கையை எடுக்கல, கையை துண்டா வெட்டிடுவேன். எடுற கையை. ஆ, ஹே, இப்போ தாண்டி உன பெருமையாக பேசினேன். லுக்கிங், அவன் பாவம், சாரி சொல்லிடு.
என்ன பேசின்னு இருக்கீங்க மாஸ்டர்? நானும் வரேன். வெளில போகிறாங்களா? எங்கே போகிறான்? அது சரி, தனியாகவே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டானா? விடக்கூடாது. ஃப்ரீ கிளினிக்கா? அப்போ சொன்ன ஃப்ரீ கிளினிக்கா? என்ன ஆனாலும் இவன் இதை விடுற மாதிரி இல்லையே. இப்போ இதை தூக்கிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. இதை இப்படியே சும்மா விடக்கூடாது. என்ன சாப்பிட்ற மருமகளே? நிறைய சாப்பிடு, உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன். அந்த கழுதை இன்னும் 2-3 நாளில் வீட்டுக்கு வந்துடுவான். வேணும்னா நாளைக்கே நான் அவனை கூட்டிகிட்டு வரேன். இல்லை மாமா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இல்லை இல்லை இல்லை, பொண்டாட்டிங்க எப்பயுமே தப்பு பண்ண மாட்டாங்க, ஹஸ்பண்ட் தான் பண்ணுவாங்க. நீ ரொம்ப நல்ல பொண்ணு, ஏன் தான் கொடுத்து வச்சவங்க. சரி மாமா, உங்கள் பையனுக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும்ல? அவனுக்கு ஃபைட்னா தான் ரொம்ப பிடிக்கும். ஆ, என்ன சொல்கிறீங்க? அதாவது ஒவ்வொரு வருஷமும் சின்ன வயசுலேருந்து என்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கணும்னு நினைப்பான் அந்த பையன். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் நான் தான் ஜெயிப்பேன். இப்போ வளர்ந்துட்டான், எப்படியும் இன்னும் 3 நாள் அவன் பிறந்த நாள் வருது, இதில் தெரிஞ்சிரும். என்னது, அவரோட பிறந்த நாளா? இதை வச்சு சமாதானப்படுத்திடுவேன். நன்றி மாமா. மா, நீ இன்னும் சாப்பிடல. எனக்கு போதும் மாமா. என்ன இந்த பொண்ணு, இப்படியாச்சும் அவனுக்கு ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட் செஞ்சு அசத்தின்னோம். ஆனால் இதெல்லாம் செய்ய ரொம்ப கஷ்டமாக இருக்கே. இதெல்லாம் லுக்கிங் எப்படி தான் செஞ்சாலோ. ஒரு வழியாக அவுட்புட் நல்லாவே வந்திருக்கு. லெட்டர் எழுதி அவனை சீக்கிரமாக வர சொல்லணும். நான் திரும்ப வந்துட்டேன் எப்பி. ஆ இவ ஒருத்தி நேரங்கிட்ட நேரத்தில் போயிட்டாளா? அப்பாடி. இப்போ தம்பி இங்கே கொஞ்சம் வா. இந்த லெட்டரை உங்கள் டாக்டர் ஜியான் கிட்ட நான் கொடுத்தேன்னு கொடுத்துரு சீக்கிரம். சரிங்க லேடி. நைட் ஆயிடுச்சு, இன்னும் 2 பேரும் திரும்ப வரல. இங்கே வா. ஏன் உங்கள் பாஸ் இன்னும் வரல? சீக்கிரமாக வந்திருக்கணும். ஆனால் வந்துடுவார் லேடி. எப்போ வந்துடுவாரோ? நான் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். ஏபிங் லேடி, அவங்க முன்னாடியே போயிட்டாங்க சார். பாஸ், நம்ம வழக்கமாக வர நேரத்தை விட இப்போ லேட்டாக வந்திருக்கோம். இந்த மழை வந்ததுனால தான். என்ன பண்ண முடியும், கோச்சிட்டு போயிட்டாங்களோ என்னவோ. இந்த பாக்ஸு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், சீக்கிரம் வந்துரு. இதுதான் அந்த சர்ப்ரைஸா? இது புள்ளி வச்சுட்டு கோலம் போடாமல் போயிருக்கா? வாவ், இவளுக்கு இவ்வளோ அழகாக சமைக்க தெரியும்னு எனக்கு தெரியாம போச்சே. எனக்கு இந்த மாதிரி ஒரு பர்த்டே கிஃப்ட் யாரும் கொடுத்ததில்ல. நான் அவனை வெறுக்கிறேன். அவன் வேணும்னே என்னை பழி வாங்கணுன்னே வரல. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சேன் தெரியுமா? மழையில் நனையும் போது ஹீரோஸ் எல்லாம் கொடை பிடிப்பாங்க ஸ்டோரியில் படித்தேன். ஆனால் என் ஹீரோ நீயா? அப்போ இது உண்மைதானா? நீ ஏன் சீக்கிரமாக வரல?
சரி அழாத, நான் தான் வந்துட்டேன்ல. நீ இப்படி தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்தா உனக்கு சளி பிடிச்சிரும். நம்ம இங்கிருந்து போகலாமா? நீ அடுத்த தடவை என்னை ஏமாற்றக்கூடாது, சீக்கிரமாக வந்துடணும். ம் சரி சரி, சீக்கிரம் வா. நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். அதை நான் ஆல்ரெடி பார்த்துட்டு தான் வரேன். பார்த்துட்டியா? எனக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் யாரும் பண்ணதில்லை. உனக்கு அது பிடிச்சிருந்துச்சுல? ஓகே தான். நீ ஏன் இவ்வளோ கொடுமைக்காரனா இருக்க? நான் மண்டியிலலாம் சுட வச்சுக்கிட்டெல்லாம் இதை செஞ்சுன்னு தெரியுமா? இங்கே பாரு எரிஞ்சு போயிருக்கு. ஸ்டூபிட். ஏன் திட்டுற? இப்போ நான் எரிஞ்சு போகிற அளவுக்கா வேலை பார்ப்பேன்? அது சரி, அதெல்லாம் விடு. நீ ஏன் என்னை தேடுற? உன்னோட மாமா பையனுக்கும் உனக்கும் நடுவில் ஆயிரம் இருக்கும். என்ன எதுக்கு தேடுற? மறுபடியும் ஆரம்பிச்சுட்டானா? என்னை பொறுத்த வரைக்கும் புருஷன் பொண்டாட்டி உறவு ரொம்ப பர்சனல். அதுக்குள்ளே வேறொரு ஆள் வரக்கூடாது. சரி, நான் பண்ணது தப்பு தான். இனிமேல் நான் எங்கே போனாலும் ஜெயிலுக்கு போனாலும் உன்னை கூட்டிகிட்டே போகிறேன். ஆ ம் சரி, இதை குடி. இல்லை இல்லை, நீ தான் மழையில் நனைஞ்சிருக்க, நீ குடி. ம் குடி. ஓகே தானே? ம் ஏன் இது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குது, இதை போய் ஓகேன்ற? சேஸ், இன்னும் கொஞ்சம் குடுறா. ஐயோ, என் பொண்ணை பார்க்கணும். மகளே லேன். அப்பா அப்பா, என்னை இங்கே வந்து காப்பாற்றி கூட்டிட்டு போயிருங்கப்பா ப்ளீஸ். அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை வெளில எடுக்காம நான் போக மாட்டேன். என்னப்பா சொல்கிற? அங்கிள், இவ பண்ணியிருக்கிற தப்பு ரொம்ப பெருசு. இது மக்களிடையே ரொம்ப கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவ மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நம்ம ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் வெளியில் விடுவாங்க. ஆ அப்படின்னா எனக்கு இந்த ரெசிபி கொடுத்ததே லூக்கிங் தான்ப்பா. அவளை போய் பாருங்க. என்னை எப்படியாச்சும் கூட்டிகிட்டு போயிடுங்கப்பா, என்னால் ஜெயிலில் இருக்க முடியாது. உன்னை வளர்த்து ஆளாக்குனதுக்கு என் குடும்பத்துக்கு நீ நன்றி கடனாக இருப்பேன்னு நினைக்கிறோம். ஆனால் அங்கிள், என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செய்கிறேன். நீங்கள் டவுட்டாலாம் சொல்லக்கூடாது. உங்களை நான் தப்பாக நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ். நீங்கள் வேணா ஜியான் கிட்ட பேசி பாருங்கள். அவள் ஃபார்மசி வச்சுருக்கிறதுனால செக் பண்ணி ப்ரூஃப் கொடுத்தா நமக்கு யூஸாக இருக்கும். ஆ அப்படிதான். நீ எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்க லுக்கிங். ஆனால் உன்னை தான் நான் பழியில் மாட்டி விட்டுட்டேன். பரவாயில்ல விடு லுக்கிங். ஆ அப்பா நீங்களா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா உன் தங்கச்சியை ஜெயிலுக்கு அனுப்புவ. பெரியப்பா நான் சொல்கிறது கேளுங்க. லுக்கிங் மேலே எந்த தப்பும் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் லேண்ட் தான். நான் நினச்சாதான் அவளை இந்த கேஸ்லேருந்து வெளியில் கொண்டு வர முடியும். நான் உன்கிட்ட பேசல, நீ என் குடும்பத்து பொண்ணே கிடையாது. நான் பேச வந்தது என் சொந்த பொண்ணுக்கிட்ட. ஒரு வகையில் இதுக்கெல்லாம் நீயும் தான் காரணம். ம் எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் முன்னாடி என் பொண்டாட்டி அடிக்க வருவீங்க? நீயும் இதில் உடந்தியா? இல்லை பெரியப்பா, அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் உங்ககிட்ட தனியாக பேசணும். இந்த பக்கம் வாங்க. ம் நீ ஒன்றும் கவலைப்படாத. இங்கே பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் வாய்க்கா வரப்பு தகராறு என்ன? என் பொண்ணு இன்னைக்கு ஜெயிலில் இருக்கா. நீங்கள் நினச்சாதான் அவளை வெளில கொண்டு வர முடியும். ஆமாம், உங்கள் பொண்ணு கொடுத்த ஃபேர்னஸ் க்ரீமில் எந்த கெமிக்கலும் இல்லை. எனக்கு தெரியும் தம்பி, நீங்கள் ரொம்ப நல்லவருன்னு. ஆனால் அளவுக்கு அதிகமாக போட்டு இங்கே இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் அலர்ஜி வந்துருச்சு. அவளுக்கு இது வேணும் தான். தண்டனை கிடைக்கணும், இன்னும் கிடைக்கும். நீ பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நல்லவன்னு சொன்னேன். அதுக்குள்ளே என் பொண்ணுக்கு அடிபடணும்னு இவ்வளோ ஆசைப்படுற? நான் அப்பா, பெரியப்பா, இவரை முதல்ல பின்னாடி கூட்டிகிட்டு போகணும், சீக்கிரம். எங்கே யாரையும் காணா. எங்கே ஜியான்? அவங்க எல்லாரும் பின்னாடி போயிருக்கிறாங்க சார். ஆ, இவருக்கு அட்டாக் வந்திருக்கு. ஜியான் நிறுத்து. அப்பா நீங்களா? கொஞ்சம் நகரு. ஏன் முதல்ல கொஞ்சம் வழி விடுங்க. இவர் பழச்சிக்கிட்டாரு. அப்பா உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜஸ்ட் மயங்கிட்டீங்க, அவ்வளோதான். இப்போ ஓகே தானே? எனக்கு இப்படி ஆனதே ஒன்னால தான் தம்பி. என் புருஷன் மேலே தேவையில்லாமல் பழி போடாதீங்க பெரியப்பா. அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. Nice girl. அப்பா பார்த்து பார்த்து நீங்கள் வாங்க, நான் வீட்டு வரைக்கும் கொண்டு போய் விடுறேன். முதல்ல கையை விடு. இதெல்லாம் நடந்ததே உங்களால் தான். இவர் எப்போ தான் என்னை புரிஞ்சுப்பாரோ? உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ பெரிய காரியத்தை செய்வீங்க. நீ என்ன டாக்டரா? நான் உனக்கு ஃபார்மசி தான் வச்சு கொடுத்தேன். மற்றவங்க உயிரை கொல்றதுக்கு யார் உனக்கு பெர்மிஷன் கொடுத்தா? உனக்கு எல்லாமே தெரியுமா? எக்கு தப்பா செஞ்சிருந்தா அந்த ஆள் இந்நேரம் செத்து போயிருப்பான். என்ன பண்ணியிருப்ப? எனக்கு எல்லாம் தெரியும். அப்படி ஒன்றும் ஆயிருக்காது. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்தா போதும். வந்து இப்போ வரைக்கும் உன்னோட பிடிவாதம் மட்டும் உன்னை விட்டு போகல. கிளினிக்கை இப்போவே இழுத்து மூடணும். அங்கிள், என்னோட பிஸ்னஸுமா சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணதெல்லாம் போதும். இதுக்கு மேலே எனக்கு தெரியாமல் வைத்தியம் பண்ணணும்னு நினச்சேன் அப்புறம் நான் என்ன செய்வேனே தெரியாது. நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கோங்க, நான் கண்டிப்பாக இதை செய்வேன். இதனால உங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவுக்கு விரிசல் வந்தாலும் பரவாயில்ல. ஏய், என்ன பேசுகிற? அவர் உங்கள் அப்பா. ஏன் இந்த மாதிரி பேசுகிற? நீ கொஞ்சம் அமைதியாக இரு. ம் சு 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 கியூட் கியூட். டே தம்பி. ஆ, ஐயோ, எங்கள் அண்ணங்கார எதுக்கு இங்கே வரா? அண்ணே, உன் பொண்ணை என்னென்னடா வளர்த்து வச்சிருக்கே, மரியாதை தெரியாத அவளுக்கு. ஒரு பெரியப்பா கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல அவளுக்கு. ஆ, என்ன பேசியிருப்பா? நாளைக்கு அவ இங்கே வரணும். இதுதான் ப்ராப்ளமா? என் ஒய்ஃபுக்கு இருந்த அதே டிசீஸ் என் மருமகளுக்கும் இருக்கா? அதனால தான் ஜியான் இவ்வளோ ஆர்வம் காட்டுறானா? இது எனக்கு தெரியாம போச்சு. நான் பண்ணது சரியா தப்பா தெரியலையே. மாமா, நான் உங்களுக்கு சோப் கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் முக்கியமான விஷயம் பேசணும். அவருக்கு இந்த மெடிசனை விட்டால் வேற எதுவும் தெரியாது மாமா. நீங்கள் திடீர்னு இப்படி கிளினிக்கை மூடி வச்சிட்டிங்கன்னா அவர் என்ன பண்ணுவார் பாவம். உங்களால் முடியலன்னா என்ன, அவரை ட்ரை பண்ணால் உங்களை விட பெஸ்ட்டாக வர வாய்ப்பு இருக்குல்ல. எனக்கு இப்போ தான் எல்லாம் புரியுது. எந்த நோயால் அவங்க அம்மா இறந்து போனாலோ அந்த நோய் வேற யாருக்கும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
எப்படி இறந்து போனாங்க அத்தை? அது வந்து நான் பல வருஷத்துக்கு முன்னாடி இங்கே படித்த ஒரு பெரிய டாக்டர் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கும் போது தான். அப்பா, அம்மாவுக்கு எமர்ஜென்சி, மயங்கி விழுந்துட்டாங்க, சீக்கிரம் வாங்க. சாரி, நோய் முத்திருச்சு. நான் ஊருக்கே வைத்தியம் பார்த்தேன், ஆனால் என் பொண்டாட்டி என்னால் காப்பாற்ற முடியல. அதிலிருந்து இந்த டாக்டர் தொழிலே வேணான்னு தூக்கி போட்டுட்டு ஹாஸ்பிட்டலை ஃபார்மசி ஆக்கிட்டேன். ஓ, ஒரு வேளை இது லேடிஸ்க்கு மட்டும்தான் வரும்னா அவங்கள காப்பாற்ற உங்கள் பையனால் முடியும்ல? அப்போ நீங்கள் அவருக்கு உதவி செய்யணும்ல மாமா. அவர் நிறைய மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. நீ சொல்கிறதுக்காக நான் கடையோட சாவியை கொடுக்குறேன். ஆஹா, எனக்கு தெரியும் மாமா, உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுன்னு. ஆனால் நீ கவலைப்படாத, உன் நோயை சீக்கிரமாகவே அவன் குணப்படுத்திடுவான். Thank you. ஆ, என்ன சொல்கிறீங்க? எனக்கு நோயா? ஓ, அப்படின்னா உனக்கு தெரியாதா? அவள் உன்கிட்ட சொல்லலையா? நானாக தான் சொல்லிட்டேனா? அது எனக்கு நோயா? வந்ததுலேருந்து அமைதியாகவே இருக்கிறாளே. இங்கே பாருமா, பெரியப்பா அந்த அளவுக்கெல்லாம் மோசம் கிடையாது. இந்த சேஸ் பண்ண. இல்லை, எனக்கு வேண்டாம், நீங்களே குடிங்க. அண்ணா, அவள் சின்ன பொண்ணு, ஏதோ புத்தி சுவாதீனம் இல்லாமல் பேசிட்டா, அவளை மன்னிச்சிருங்க. கண்டிப்பாக நீ லேனை வெளியில் கொண்டு வந்துடுவேன்னு பெரியப்பா கிட்ட சொல்லு. நான் ஏன் அவளை வெளியில் கொண்டு வரணும்? அவள் தப்பு செஞ்சுருக்கா, என்னால் முடியாது. என்ன பேசுகிற நீ? பெரியப்பா கிட்ட இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அவள் உன்னோட அக்கா, நீ அவளை கொல்ல பார்க்குறியா? அவ தான் அப்பா என்ன கொல்ல பார்த்தா. என் பிஸ்னஸ் அழிக்கிறதும் என்னை கொல்றதும் ஒன்று தான். இங்கே பாரு, எங்கள் அண்ணனுக்கு வேற நெஞ்சு வலி வருது, ஏன் இப்படி பண்ணுற? ஏ, இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க? நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்க? நான் தான் உங்ககிட்ட நேத்தே சொன்னல, இவ இப்போ என்னோட பொண்டாட்டி, உங்களோட பொண்ணுல. எப்போ கட்டி கொடுத்தீங்களோ அதோட இவ என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா என் வீட்டுக்கு வாங்க. இப்போ ரொம்ப அழகாக தெரியுற. இறக்கி விட்டுட்டான். நான் உனக்கு ஹெல்ப் தான் பண்ணேன், தப்பாக எடுத்துக்காத. நான் செத்து போயிடுவேனா? தேவையில்லாத பேசாத, வீட்டுக்கு போகலாம். ஐயோ நத்தம். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Keep smiling. Subscribe please.